சனி வக்கிர பெயர்ச்சி இது வரைக்கும் வேறு ராசியில் சனி வக்கரம் பெற்றிருக்கு. ஆனால் சொந்த வீட்டிலேயே சனி வக்கரம் பெறுறது மிகப்பெரிய யோகம். இந்த சனி கும்பத்தில் வக்கரம் பெறுறது எந்தெந்த ராசிக்கு யோகத்தையும் வா செல்வத்தையும் வாரி வழங்க போகுது அப்படின்னா, உங்களுக்கு இது வரைக்கும் திருமண தடங்கி எல்லா தடங்களும் நீங்கும் இந்த சனி வக்கர பெயர்ச்சி. இது வந்து நவம்பர் பதினஞ்சு வரைக்கும் சனி வக்கர நிவர்த்தி ஆகிறது வந்து நவம்பர் பதினஞ்சு. அதுக்குள்ளே இந்த ராசிகளுக்கெல்லாம் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்க போகிறார். யோகம்னா எல்லாமே, பணம் மட்டும் கிடையாது, கல்வி, திருமணம், வேலைவாய்ப்பு, வீடு எல்லாமே யோகம்தான். குழந்தை பேர் எல்லாமே யோகம்தான். அது எந்தெந்த ராசிக்கு கிடைக்க போகுதுன்னா, மேஷம், ரிஷபம், கடகம், சிம்மம், கன்னி, விருச்சிக ராசி. இந்த ராசிகளுக்கெல்லாம் மிகப்பெரிய யோகத்தையும் செல்வத்தையும் வாரி வழங்க போது இந்த சனி வக்கர பெயர்ச்சி மிகப்பெரிய யோகமாக கிடைக்கும்.